சுகர் இருந்தால் அது சிம்டம்ஸ் என்ன இருக்குன்னா, பாலிஃபேஜியா நிறைய சாப்பிடுவாங்க, பாலிடிப்சியா நிறைய தண்ணி குடிப்பாங்க, பாலியூரியா நிறைய ஒன்றுக்கு போவாங்க. ஏ இவன் என்ன சும்மா சும்மா சாப்பிட்டுட்டு அலையிறான் அப்படின்னா அவனுக்கு சுகர் அதிகமாக இருக்கலாம். சும்மா சும்மா ஒன்றுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா காசு கொடுத்தா போகிறாங்க, மற்றெல்லாம் எல்லாரும் இப்படி தான் போகிறோம், சும்மா தான் போகிறோம். இவன் போயிட்டு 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 வந்துக்கிட்டே இருப்பான். தண்ணி பாட்டில் வச்சா விட மாட்டான், குடி குடின்னு குடிச்சு தொலைச்சிருவான். தண்ணியை குடிப்பான், ஒன்று கடிப்பான், தண்ணி குடிப்பான், ஒன்று கடிப்பான். இந்த ரெண்டும் ஏன் 180க்கு மேலே உள்ள சுகர் வந்து யூரினில் வந்துடும். பிளட் சுகர் 180க்கு மேலே போகும்போது அவ்வளோ யூரினில் வந்துடும். யூரினில் வர்ற சர்க்கரை என்ன சர்க்கரையாவா விழுது, தண்ணி சேர்த்து இழுத்துட்டு வரும். அப்போ சர்க்கரையும் தண்ணியும் சேர்ந்து போகிறதுனால உடம்புல நீர் சத்து குறையும், ஆட்டோமேட்டிக்காக தாகம் வரும், தண்ணி குடிப்பான். உப்பை தண்ணி வந்தால் தண்ணி குடிப்பான், சர்க்கரை தண்ணி வந்தால் தண்ணி தான் குடிப்பான். குடித்து சர்க்கரையாக போகும், சர்க்கரை தண்ணியாக போகும், எல்லாம் யூரினில் போயிருமா. பிறகு நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எனர்ஜி வேணும்ல, பசி வந்துடும், போவான், என்ன தேவை இறக்கி பறக்கி போட்டு சாப்பிடுவான். இதுதான் அது நேச்சுரலாக இதுதான் நடக்குது உடம்புல. பாலிஃபேஜியா ஏகப்பட்டது சாப்பிடுவான், பாலிடிப்சியா தண்ணி நிறைய குடிப்பான், பாலியூரியா. இது கார்டினல் சிம்டம்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ். இப்படி உள்ளவனை நீங்கள் கண்டிப்பாக டயக்னோஸ் பண்ணிடலாம், இவனுக்கு சர்க்கரையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நேராக போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்தால் தெரியும். என்ன சர்க்கரையிலே இருக்கும், வெள்ளை வெள்ளையாக ஃபங்கஸ் வந்திருக்கும், பூஞ்சனம் வந்திருக்கும். ஏன் அதில் ஒரு 2-3 சொட்டு நிற்கும்ல தண்ணி யூரின், அதில் என்ன இருக்குது, சர்க்கரை இருக்குது. பிரெட்டை திறந்து வச்சா பூஞ்சனம் வளர்ந்துருதுல, அதே மாதிரி அங்கே பூஞ்சனம் வளர்ந்துருது. அப்போ ஊரல் எடுக்கும், வெள்ளை வெள்ளையாக படிச்சுக்கிட்டு வரோம். அப்போ சர்க்கரை கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம், கண்டுபிடிச்சிக்கலாம். இதுதான் கார்டினல் சிம்டம்ஸ், இதான் மெயினாக உள்ளது. மற்றபடி ஏசிம்டமேட்டிக்காக இருப்பாங்க, ஒன்றும் தொந்தரவே இருக்காது. தோள்பட்ட கையை தூக்க முடியல டாக்டர்ம்பாங்க, பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர், அது ஒரு டிப்பிக்கல். 80% புதுசாக ஒரு ஷோல்டர் பெயின் வருது அப்படின்னா அது சர்க்கரை வியாதியாக தான் இருக்கும். அது போக இன்ஃபெக்ஷன், ரெக்கரண்ட் இன்ஃபெக்ஷன், திரும்ப திரும்ப யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் சிலருக்கு. லேடிஸ்க்கு யூரின் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வருதுனாலும் அதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும். ஒரு மொனிலியாசிஸ், அவங்க ஜெனிட்டேலியாவில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும், பூஞ்சனம் வந்து ஊறல் எடுக்குது, ஒன்றுக்கு போகிறதெல்லாம் ஊறல் எடுக்குதும்பாங்க. அதுவும் நீங்கள் யூரின் பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸில் இதெல்லாம் அக்கல்ட்டாக உள்ளது. வேறு சிம்டம்ஸ். கார்டினல் சிம்டம்ஸ் வந்து பாலியூரியா, பாலிடிப்சியா, பாலிஃபேஜியா. நிறைய சாப்பிட்றது, நிறைய தண்ணி குடிக்கிறது, நிறைய ஒன்றுக்கு போகிறது, இதுதான் டிப்பிக்கல் சிம்டம்ஸ். மற்றபடி ரொம்ப எக்ஸஸாக வருதுன்னு வைங்க, அன்கண்ட்ரோல் சுகரு, இன்சுலினே சுரக்கலைன்னா பெயின் அப்டமன் சிவியராக வரும். சிலருக்கு ரொம்ப பெயின் அப்டமன், சிவியர் வாமிட்டிங், என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியாமல் வாமிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சுகரை பார்த்தீங்கன்னா 550 650ன்னு இருக்கும். ஏதோ டிகேஏன்னு சொல்லுவோம், டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸ். இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஒரு ஃபீவர் வரும்போது சுகர் லெவல் ஹையாக போயிடும். அப்போ இன்சுலின் செக்ரேஷனே இருக்காது. அப்சல்யூட் இன்சுலின் டெஃபிஷியன்சி. இன்சுலின் சுரக்கவே இல்லைன்னா என்ன ஆகும்? குளுக்கோஸை பாடி உபயோகப்படுத்த முடியாது. நம்ம பாடி வந்து டபுள், இப்போ டூயல் இன்ஜின் மாதிரி பெட்ரோல்லையும் ஓடும், டீசல்லையும் ஓடும். சிலது பெட்ரோல்லையும் ஓடும், பேட்டரிலையும் ஓடுதுல்ல. இப்போ வந்து டூயல் இன்ஜின் வருதுல்ல, அதே மாதிரி பெட்ரோலில் ஓடணும்னா நம்ம குளுக்கோஸில் எனர்ஜி எடுக்கணும்னா என்ன வேணும்? இன்சுலின் வேணும். இன்சுலின் இருந்தால் மட்டும்தான் உபயோகப்படுத்த முடியும். அது அப்சல்யூட்டாக இல்லைன்னு வைங்க, எனர்ஜி எங்கேருந்து வரும்? ஃபேட்டி ஆசிட், கொழுப்பு அமிலங்கள்லேருந்து வரும். தொந்தி இருக்குல்ல, அப்போ தான் தொந்தி கரைய ஆரம்பிக்கும். தொந்தியிலேருந்து அந்த கொழுப்புலேருந்து வர்றதுல என்ன ப்ராப்ளம்னா, அதில் உள்ள வேஸ்ட் ப்ராடக்டில் எந்த ஒரு இதுவுமே பெட்ரோலில் வந்து அதிகம் புகை வராது, டீசலில் அதிகம் புகை வரும். அதே மாதிரி நம்ம டீசல் என்னது, ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கும் பாடி. ஏன்னா ஃபங்க்ஷன் பண்ணணும்ல, வைட்டல் ஆர்கன்ஸு ஃபங்க்ஷன் பண்ணும்போது கீட்டோன் பாடிஸ்ன்னுட்டு aceto acetic acid, acetone, beta hydroxy butyric ஆசிட்னு சொல்லி அந்த 3 கொழுப்பு அமிலங்கள் வந்து பாடியில் அக்குமுலேட் ஆகும். உடம்புல அக்குமுலேட் ஆகும்போது என்ன ஆகும்? அது வந்து பிரெயினுக்கு ஸ்டிமுலண்ட்டு. ஒரு ப்ரொஜெக்டைல் வாமிட்டிங், நிற்கவே நிற்காது, வாமிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி பாருங்களேன், நீங்கள் வந்து யூரினில் கீட்டோன் அசிட்டோன் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். அப்போ என்ன? அப்சல்யூட் இன்சுலின் டெஃபிஷியன்சி. அந்த ஆளுக்கு இன்சுலினே இல்லைன்னு அர்த்தம். இன்சுலின் போட்டால் மட்டும்தான் இந்த இதெல்லாம் கரெக்ட் பண்ண முடியும். இன்சுலின் போடும்போது என்ன ஆகும்? உடம்புல குளுக்கோஸாக ஏகப்பட்ட குளுக்கோஸ் இருக்க, இன்சுலின் இருக்கிறதுனால பாடி இன்சுலின் மூலமாக குளுக்கோஸை உபயோகப்படுத்த ஆரம்பிக்கும். அந்த ஃபேட் மெட்டபாலிசத்துலேருந்து மாறிடும். கொழுப்புலேருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்சுலின் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்து குளுக்கோஸையும் கொடுக்கலாம். குளுக்கோஸும் கொடுத்தீங்கன்னா glucose will be utilised. Glucose வந்து உடலில் எல்லா எனர்ஜிக்கும் அதை எடுத்துக்கிட்டு இன்சுலின் எடுத்துக்கிடும். இதை எடுத்து ஆகும்போது ஒரு நாள் 2 நாளில் ஆட்டோமேட்டிக்காக வாமிட்டிங் குறையும். பிறகு கொஞ்ச நாளைக்கு இன்சுலின். கால் விரல் கருத்து போகிறது இரத்த குழாயில் அடப்பு வர்றதுனால. சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாதவங்களுக்கு தான் பொதுவாக அது வரும். அது அது இரத்த குழாய்கள் அடைப்பு வந்துடும்ல.
டயபெட்டிஸுங்கிறது நாட்டை ஒரு பிளட் குளுக்கோஸ் லெவல் ஹையாக இருக்கிறது மட்டும் இல்லை, it's a vascular disease. எல்லா ரத்த குழாயிலையும் பாதிக்கும். அதனால தான் கண்ணு போகுது, கால் போகுது, கிட்னி போகுது, இருதயம் போகுது, மூளையில் பக்கவாதம் வருது. எல்லா இரத்த குழாயையும் பாதிக்கக்கூடிய ஒரு வியாதி. கால் உடம்பு காலில் ஏன் முதல்ல பிரச்சனை வருதுன்னா, இதயம் எங்கே இருக்குது? எல்லா இடமும் சப்ளை பண்ணுற டேங்க் இது. ஆனால் கடைசி வார்டு அது. அங்கே தான் கடைசி இரத்த குழாய் இருக்குது. அங்கே தான் முதல்ல சப்ளை பிரச்சனை ஆகும். அங்கே தான் அந்த ப்ரெஷர் எஃபெக்ட் எல்லாமே குறைஞ்சி இங்கேருந்து தாண்டி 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 இப்போ அங்கே போனோம். அங்கே ரொம்ப சப்ளை ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு சின்ன புண்ணு வந்தாலும் அங்கே கேட்கறதுக்கு நாதி இல்லை. நீங்கள் என்ன தான் ஆன்டிபயோட்டிக் போட்டாலும்.